கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாளில் நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். நாம் இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கியிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மளுடைய ஆறு நாட்களிலும் தேவன் நம்மளை பாதுகாத்து வழிநடத்தி நமக்கு கிருபையாய் நம்மளை தாங்கின தெய்வத்திற்கு இந்த ஏழாம் நாளில் நன்றி சொல்கிறவர்களாய் துதிக்கிறவர்களாய் ஆராதனை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்ம ஆறு நாள் முழுவதுமாய் நமக்கு பசியாக இருக்கும் பொழுது நமக்கு சாப்பாடு தந்த தெய்வத்துக்கு நம்ம நன்றி சொல்கிறவர்களாய் ஆராதிக்கிறவர்களாய் காணப்படணும். இந்த ஆறு நாளில் நம்மளை வாகனத்தில் போகும் பொழுது வரும் பொழுது பாதுகாத்தவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் ஆராதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆறு நாளில் எத்தனையோ பலவீனங்கள் வந்த நேரத்தில் வைத்தியராய் இருந்தவரை ஆராதிக்கணும். ஆறு நாளில் நமக்கு தேவை உள்ள நேரத்தில் குறைவு உள்ள நேரத்தில் அந்த தேவைகளை அறிந்து குறைவுகளை நிறைவாக்கின தேவனை நம்ம ஆராதிக்கணும். ஆறு நாளும் நமக்கு வேலை செய்ய பலனை தந்தவர், ஊழியத்தின் பாதையில் நடத்தி நமக்கு நம்மளோடு கூட இருந்து நம்மளை வழிநடத்தினவருக்கு நம்ம ஏழு நாளும் ஏழாவது நாள் நமக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆறு நாள் பாதுகாத்த கர்த்தர் இந்த ஏழாம் நாளில் உலகத்துக்கு ஒப்பு கொடுக்காதபடிக்கு, உலக காரியங்களுக்கு உலக வேலைக்கு நம்ம சொந்த காரியத்திற்கு ஒப்பு கொடுக்காதபடிக்கு இந்த ஏழாம் நாள் தேவனுக்கு இந்த ஓய் இந்த ஓய்வு நாளை தேவனுடைய சமூகத்தில் நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, ஆலயத்திற்கு போகும் பொழுது அந்த நாள் அந்த வாரம் அது ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். ஆசீர்வாதமான வாரமாய் தேவன் மாற்றி கொடுப்பார். அதனால தான் கர்த்தர் ஓய்வு நாளே ஆசீர்வதித்து யாரெல்லாம் சபைக்கு போகிறாங்களோ, யாரெல்லாம் அந்த ஓய்வு நாளில் தேவனை ஆராதிக்கும்படியாய் துதிக்கும்படியாய் அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் யாரெல்லாம் சபைக்கு போகிறாங்களோ கர்த்தர் அந்த நாளை அவர்களுக்கு ஆசீர்வதித்து அந்த வாரம் முழுவதுமாய் அவர் ஆசீர்வதித்திருப்பார். அதை பரிசுத்தமாக்கினார் என்று சொல்லி பார்க்குறோம். ஆறு நாள் முழுவதுமாய் ஒரு வேளை பொய் சொல்லியிருக்கலாம், மற்றவங்களுக்கு விரோதமான காரியங்கள் நினச்சிருந்துருக்கலாம், பாவமான காரியங்களை பார்த்துருந்துருக்கலாம், செஞ்சிருந்திருக்கலாம், தெய்வத்துக்கு துக்கப்படுகிற பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் ஏதாவது செஞ்சிருந்திருக்கலாம், பேசியிருந்திருக்கலாம், யோசிச்சிருந்திருக்கலாம். வேதம் வாசிக்காமல் இருக்கிறது பாவம், ஜெபிக்காமல் இருக்கிறது பாவம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கைக்கு தகுதி இல்லாதபடிக்கு, பாத்திரமா இல்லாதபடிக்கு தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்கிறது பாவம். எப்படிப்பட்ட பாவமான காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில் ஆறு நாள் செய்திருந்திருக்கலாம்.
அந்த பாவங்களை உணர்ந்து அறிக்கையிட்டு நம்ம பரிசுத்தமாகணும் அப்படின்னா தேவனுடைய ஆலயத்துக்கு போகணும். பார்க்குறோம், கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று சொல்லி பார்க்குறோம். ஆறு நாளில் தேவனை துக்கப்படுத்தின காரியங்களுக்கு இந்த ஏழாவது நாளில் தேவனுடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே என்னை மன்னிங்க, நான் உங்களை துக்கப்படுத்திட்டேன், உமக்கு விரோதமான காரியங்களை நான் செஞ்சிட்டேன், இனிமேலும் நான் செய்ய மாட்டேன். ஆறு நாள் பாவம் செஞ்சுட்டு, ஆறு நாள் தெய்வத்துக்கு விரோதமான காரியங்களை செஞ்சுட்டு, பொய் சொல்லிட்டு, வேண்டாத காரியங்களை பண்ணிட்டு, ஏழாவது நாளில் போயிட்டு ஒவ்வொரு வாரமும் அறிக்கையிடுகிறது அது ஆண்டவருக்கு விரோதமான காரியம். ஒரு தடவை அவர் ஒரே ஒரு தடவை நமக்காக அடிக்கப்பட்டார், ஒரே ஒரு தடவை அவர் மரித்தார், அவர் உயிர்த்தார், அவர் நமக்காய் வரப்போகிறார். அதனால் நம்ம செஞ்ச காரியத்தை, பாவத்தை, விரோதமான காரியத்தை, ஆண்டவர் துக்கப்படுகிற காரியத்தை நம்ம அடிக்கடி செஞ்சு நம்ம மன்னிப்பு கேட்காதபடிக்கு நமக்கு உணர்த்தப்படணும், நம்ம பரிசுத்தமாகணும் அப்படின்னா தேவனுடைய சமூகத்தில் செல்லணும், தேவனுடைய ஆலயத்துக்கு செல்லணும். இந்த பரிசுத்த ஓய்வு நாளில் தேவனுடைய ஆலயத்திற்கு தடையில்லாதபடிக்கு நம்ம போய் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அவர் ஆராதனையில் அவர் நம்மளை நிரப்புகிற வல்லவராக இருக்கிறார். அவர் நம்மளோடு கூட அவர் இடைபட வல்லவராக இருக்கிறார். நம்மளை பரிசுத்தம் பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை நிமித்தமாய் நம்மளை பலப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த வார்த்தையின் மன்னாவு நிமித்தமாய் அந்த சத் வார்த்தை வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி அந்த சத்திய வார்த்தை நிமித்தமாய் நம்மளை ஆசீர்வதிக்கவும் பலப்படுத்தவும் அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் ஆலயத்திற்கு போவோம். தேவன் ஆசீர்வதித்து நம்மளை பரிசுத்தமாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.